சீமான் என்ன சொன்னார்னா, இந்த மாநாட்டு மேடையில நீங்க எனக்கு கள்ள ஊத்துறீங்க, நான் வாங்கி குடிக்கிறோம்னு சொல்லியிருக்கார். அண்ணாமலை கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும் சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும், கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். சீமான் என்ன சொன்னார்னா, ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே இந்த கல் இறக்கிறதுல எனக்கு உடன்பாடு உண்டு,
இந்த கள் இறக்கும் போராட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்திருக்காங்களா?
ம் அனுமதி தமிழ்நாடு அரசுகிட்ட நாங்க கேட்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. அண்டை மாநிலங்கள்ல உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி கள் விடுதலை மாநாட்டில் கள் சந்தைப்படுத்தப்படும். மக்களாகிய நாம் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள். வெற்றி பெற்றவருக்கு பத்து கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். இத பல ஆண்டுகளா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் ஒருத்தர் வரல? இது என்ன ஜனநாயக நாடா உங்களுடைய வேட்டைக்காடா? tasmac விற்பனை மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் தேவாமிர்தங்களா? It is inefficiency of the government. ஒரு அரசனுடைய கையிலாகத்தான் எப்படி கொள்கை முடிவாகும்? அதாவது மாவட்ட ஊராட்சிங்கிறது அது சிற்றூராட்சி மட்டும்தான். ஏன் அதுல நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி இருக்கக்கூடாதா? உங்களுக்கு எதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம்? தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் எதுக்கு? கலைச்சிருங்க. ஒன்னா ஒழுங்கா தேர்தல் நடத்துங்க. இந்த தேர்தல் நடத்த முடியலன்னா நீங்க ஆட்சியிலிருந்து இறங்கும் கீழே. எதுக்கு தனி அதிகாரி போடுறீங்க? இப்போ தமிழ்நாடு அரசு கடை எவ்வளவு இருக்கு? ஒன்பது லட்சம் கோடி இருக்கு. ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கடை.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு கள் இயக்கத்தினுடைய தலைவர் திரு nallasamy அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி கள் இறக்கும் போராட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க. என்ன போராட்டம், எதனால் அந்த போராட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க?
இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் நாள் செவ்வாய்க்கிழமை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் கள் விடுதலை மாநாடு நடைபெறும். இம்மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திரு கு அண்ணாமலை அவர்கள், திரு சீமான் அவர்கள் கலந்து கொள்ளவிருக்கின்றார்கள். இன்னும் பல தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த கள் இறக்கும் போராட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்திருக்காங்களா?
ம் அனுமதி தமிழ்நாடு அரசுகிட்ட நாங்க கேட்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி அநியாயமாக தமிழ்நாடு அரசு இந்த உரிமையை பறித்துக் கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு என்ன பதில்? எங்கே பதில்? எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாகு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? வர்ற ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி கள் விடுதலை மாநாட்டில் கள் சந்தைப்படுத்தப்படும். தமிழ்நாடு மதுவிலக்கு பிரிவு எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளை இறக்கி நாங்கள் சந்தைப்படுத்துகின்றோம், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? இதற்கு இந்த அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏன் கழுத்தடை வந்து தமிழ்நாட்டுல முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கின்றது என்றால், மக்களாகிய நாம் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள். இதற்கு ஏற்ற எடுத்துக்காட்டு இந்த கள் தடை. எங்க கோரிக்கையில நியாயம் இல்லைன்னு யார் வந்து நிரூபித்தாலும் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்றவருக்கு பத்து கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். இத பல ஆண்டுகளா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் ஒருத்தர் வரல? இது என்ன ஜனநாயக நாடா, உங்களுடைய வேட்டைக்காடா? எதுக்கு கள்ளுக்கு தடை? நீங்கள் சந்தைப்படுத்துகின்ற டாஸ்மாக் விற்பனை மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் தேவாமிர்தங்களா? கள்ளன் ஆலகால விஷமா? சங்க காலத்தில் அரசர்களும் புலவர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஆண்களும் பெண்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். இது போதைப் பொருளும் அல்ல, மதுவும் அல்ல. போதைப் பொருள் வேறு, மது வேறு, உணவு வேறு. ஆனா கள் உலக அளவில் உணவு பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. இதை போய் டாஸ்மாக் மதுவோட இறக்குமதி மதுவோட சாராயத்தோட ஒப்பிடுவது என்பது பசுவையும் பன்றியையும் ஒரே பட்டியல் அடைக்கச் சொல்வதை போன்றது ஆகும். ஆக எங்க கோரிக்கையில நூத்துக்கு நூறு நியாயம் இருக்கு. அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளிறக்கி சந்தைப்படுத்துறோம். எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் மக்கள் தொடர்ந்து செம்மறியாடுகளாக இருக்க மாட்டார்கள், சீறி எழுவார்கள். ஒரு நல்ல பாடத்தை இந்த அரசுக்கு புகட்டுவார்கள். எப்படி ஜல்லிக்கட்டில் இளைஞர்களும் இயற்கை ஆர்வலர்களும் திரண்டு வந்து அந்த வீர விளையாட்டுக்கு ஒரு விடுதலையை வாங்கி கொடுத்தார்களோ, அதை போல இந்த கள் இறக்கி சந்தைப்படுத்தும் இந்த போராட்டமும் ஒரு வெற்றியில் போய் முடியும். இதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவர் திரு கு அண்ணாமலை அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்து பங்கேற்பார்கள். மற்ற தலைவர்களும் வருவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். விரைவில் அவர்களிடமிருந்து நல்ல ஒரு பதில் வரும் எனவும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
உங்களுடைய கோரிக்கையினுடைய நியாயத்தை சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்களா? சீமான் அவர்கள் கலந்துக்கிறேங்கிற போது உங்கள்கிட்ட என்ன செய்தி சொன்னாங்க ஐயா?
சீமான் என்ன சொன்னார்னா, ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே இந்த கல் இறக்கிறதுல எனக்கு உடன்பாடு உண்டு, கோவையில கோவை மாவட்டத்துல ஒரு இடத்துல நீங்க கல் இறக்குறீங்க, இறக்கி எனக்கு ஊத்துறீங்க, நான் வாங்கி குடிக்கிறேன் அப்படின்னாரு. இடையில பாராளுமன்ற தேர்தல் வந்ததுனால அது தள்ளி போயிட்டு. இப்ப அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாநாட்டு மேடையில நீங்க எனக்கு கல்லை ஊத்துறீங்க, நான் வாங்கி குடிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அவரே சொல்லியிருக்காரு. ஆக கள் உணவு அவர் அரசியலமைப்பு சட்டப்படிதான் செய்கின்றார்களே ஒழிய அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக அவர் நடந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு.
அண்ணாமலையும் சீமான் அவர்கள் சொன்னதை போல அவரும் சொல்லுவாரா? அவர் என்ன சொல்லியிருக்காரு? அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு உங்கள்கிட்ட?
அண்ணாமலை கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும் சொல்லியிருக்கார். ஒண்ணு கொஞ்சம் முரண்பட்டு இருந்தார். தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும், கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள். எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். அரசிடம் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் ஒரு மரத்து கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்காது, பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடும். இதை அவர் தற்போது உணர்ந்திருக்கின்றார். ஆகவே அவர் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை, கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்க சொல்லித்தான் சொல்லுகின்றார். மேலும் கள்ளு கடைகளை திறந்தால் கலப்படம் போன்ற தவறுகளுக்கு வாய்ப்பு இருக்கு, கள்ளை உணவின் ஒரு பகுதியாக அறிவித்து விடுங்கள் என்ற கள்ளியக்கம் கொண்டிருக்கும் அந்த நிலைப்பாட்டிற்கு அவரும் வந்துவிட்டார். ஆகவே மற்ற தலைவர்களும் இதில் உடன்பாடு கொண்டவர்கள் தான், இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. ஆனால் லிக்கர் லாபி வந்து வலுவா இருக்காங்க. அவங்க கிட்ட சில எதிர்பார்ப்புகள் இருக்கு இந்த அரசியல் கட்சிகளுக்கு. அதனாலதான் இதை ஆதரிக்கிறதுக்கு சில தலைவர்கள் தயங்குகின்றார்கள்.
திமுக தற்போது ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. திமுக கூட சில கட்சிகள் தோழமையா இருக்கிறாங்க, கூட்டணியில இருக்கிறாங்க. எதிர்கட்சியா அதிமுக இருக்கு. எதிர்கட்சிகள்ல இருக்கக்கூடிய அதிமுகவோ அல்லது அதிமுக அணியில இருக்கக்கூடிய இதர கட்சிகளோ உங்களுடைய கோரிக்கைக்கு ஆதரவு தர்றாங்களா?
அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறோம், மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறோம். அவங்க வந்தாங்கன்னா அவங்கள நாங்க வந்து அரவணைச்சுக்கிட்டு இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்துவோம். இல்லாமல் போனால் வருகின்ற தலைவர்களை வைத்து இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவோம். இந்த மாநாடு தமிழ்நாடு பனை ஏரிகள் பாதுகாப்பு இயக்கமும் தமிழ்நாடு கள் இயக்கமும் சேர்ந்து இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தும். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும். இந்த மாநாட்டில் பெரும் அளவில் இளைஞர்களும் இயற்கை ஆர்வலர்களும் கலந்து கொள்வார்கள். இந்த மாநாடு தமிழ்நாடு அரசியலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஒரு மாநாடாக இருக்கும். அரசியலமைப்பு சட்டத்தை நிலைநிறுத்தும் ஒரு மாநாடாக இது இருக்கும். எங்களை பொறுத்த அளவில் கள் ஒரு போதைப் பொருளும் அல்ல, மதுவும் அல்ல, அது உணவு. இவை மூன்றும் வெவ்வேறானவை. புரிதல் இல்லாமல் இருக்கின்ற காரணத்தால் ஆட்சியாளர்கள் கள்ளுக்கு தடை விதித்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரசாங்கம் ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழில் எடுத்த முடிவு கொள்கை முடிவு அல்ல, அது ஒரு கொள்ளை முடிவு. காரணம் சொல்லியிருக்காங்க தகவல் உரிமை சட்டப்படி எங்களுக்கு பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கல்லுல போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விற்றார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனை மரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு ஒன்பது நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். ஒன்பது நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழிலே இருந்து கள் இறக்கமும் பருகவும் தடை. இதுதான் தடைக்குண்டான காரணம். இது கொள்கை முடிவு அல்ல. It is not the policy matter of the Tamil Nadu government. கொள்கை முடிவுன்னு என்ன? We want interpretation for policy matter. வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு, consumption or prohibition, that is the policy matter of the government. அரசாங்கம் கன்சம்ஷன் நுகர்வுன்னு வந்தாச்சு. இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு அரசாங்கமே கடை போட்டு சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ஏன் கள்ளுக்கு தடைனா, கள்ளுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. ஒரு அரசனுடைய கையிலாகத்தான் எப்படி கொள்கை முடிவாகும்? இதைத்தான் நாங்க கேட்கிறோம். நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றம் இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு, நீதிமன்றம் தலையிடாதுன்னு ஒரே வரியில முடிச்சுட்டாங்க. ஒரு popular government elected by the people, மக்களுடைய எண்ணங்களுக்கு எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக அந்த அரசு நடந்து கொண்டால் தேர்தல் நேரத்தில் மாற்றிக்கொள்ளும். இது அரசனுடைய கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிடாது. இதுதான் நீதிமன்றத்தினுடைய நிலைப்பாடு. ஆக தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போகுது. அந்த வெங்காய விலை ஏறிச்சு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான்கு மாநிலங்கள்ல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திச்சு அந்த வெங்காய விலையேற்றம். அதே மாதிரி இந்த கள் தமிழ்நாடு அரசியலில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு கருவியாக, சக்தியாக இருக்கும்.
உள்ளாட்சி தேர்தல் தொடர்ந்து தள்ளி போயிட்டே போயிட்டு இருக்கு. எப்பதான் நடத்துவாங்கன்னு எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்கறாங்க. என்னதான் சிக்கல் நடக்குதுங்க ஐயா?
உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தளவுல இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. இவங்களுக்கு தனியான வாக்காளர் பட்டியல் வச்சிருக்காங்க தமிழ்நாடு தேர்தல் ஆணையம், அதை வச்சுதான் நடத்துறாங்க. தமிழ்நாடு தேர்தல் ஆணையம்ங்கிறது தமிழ்நாடு அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இவங்க என்ன சொல்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் கூடாதுன்னு சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரே வாக்காளர் பட்டியல் தான் இந்தியாவில் இருக்கணும். ஒரே தேர்தல் பாராளுமன்றத்துக்கும் சட்டப்பேரவைக்கும் உள்ளாட்சிகளுக்கும் ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இந்த மூன்று தேர்தல்களையுமே இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்த வேண்டும். தமிழ்நாட்டுல ஒரு தேர்தல் ஆணையம் இருக்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. கேட்கிற தமிழ்நாடு அரசு பார்த்து, முதலமைச்சரை பார்த்து கேட்கிறோம், ஒரு திருத்தம் கொண்டு வந்திருந்தா தேர்தல் தள்ளி போகுமா? ஒரு பதவி விலகுகின்ற ஒரு குழு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவிடம் தான் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டுமே ஒழிய இடையில் தனி அதிகாரி என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது என்ற திருத்தம் கொண்டு வந்திருந்தால் இந்த தேர்தல் இப்படி தள்ளி போகுமா? எதுக்கு உள்ளாட்சி பிரிக்கிறீங்க? நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி ஏன் பிரிக்கிறீங்க? வார்டு வரையறை செய்யவில்லை, மாற்றி அமைக்க வேண்டி இருக்கின்றது, அதற்கு கால அவகாசம் தேவை, சில புதிய மாவட்டங்கள் உருவாகி இருக்கின்றன, இதற்கு தகுந்தாற்போல் நாங்கள் வரையறை செய்ய வேண்டும். இதை காரணம் காட்டி தள்ளி போடுறீங்களே, இதே மாதிரி ஏன் பாராளுமன்ற தேர்தல் தள்ளி போறதில்லை? ஏன் சட்டப்பேரவை தேர்தல் தள்ளி போறதில்லை? அவங்க எல்லாம் விழிச்சிருந்து செய்யறாங்கல்ல. தூங்குக தூங்கி செயற்பார தூங்கற்க தூங்காது செய்யும் வினை, விழிச்சிருந்து செய்யறாங்கல்ல. நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் சரி, முத முத தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது மூன்றடுக்கு முறையிலான உள்ளாட்சி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. பல்வேந்திராய் மேத்தா பரிந்துரையின் கீழ் அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அப்போ ஆரம்ப கல்வி, ஆரம்ப சுகாதாரம், கால்நடை மேம்பாடு, வேளாண்மை போன்ற துறைகள்லாம் உள்ளாட்சியிட்ட தான் இருந்தது. காலப்போக்கில் இதே திமுக அரசு ஒவ்வொரு அதிகாரங்களா பறிச்சுக்கிட்டாங்க. ஆரம்ப கல்விங்கிறது அந்த ஆரம்ப பள்ளி ஆசிரியரை நியமிக்கக்கூடிய நீக்கக்கூடிய அதிகாரம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு இருந்தது, நகரமன்றத்துக்கு இருந்தது, மாநகராட்சிக்கு இருந்தது. அதையெல்லாம் பறிச்சுக்கிட்டீங்க. ஆரம்ப சுகாதாரம் இருந்தது, கால்நடை மேம்பாடு இருந்தது, வேளாண்மை இருந்தது, எல்லாம் பறிச்சுக்கிட்டீங்க. ஆனா நீங்க என்ன கேட்டீங்க? மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அதிகாரங்கள் குவிஞ்சு கிடக்கூடாது, பரவலாக்கப்பட வேண்டும். ஏன் உள்ளாட்சிட்டு இருக்கிற அதிகாரத்தை நீங்க பறிச்சீங்க? நீங்க போராடி ஒன்றிய அரசு கிட்ட வாங்க வேண்டியதானே, வாங்க முடியல, உள்ளாட்சிட்டு இருந்து பறிச்சுக்கிட்டீங்க. எந்த விதத்தில் நியாயம்? சொல்லும் செயலும் மாறுபடுதே, இதுக்கு என்ன பதில்? அந்த பறிக்கப்பட்ட அதிகாரங்களை எப்போ ஒப்படைக்கிறீங்க? ஒப்படைத்த பிறகு தேர்தல் நடத்துங்க, அது உடனடியாக நடத்துங்க. அடுத்து உள்ளாட்சிகள் கொள்கை முடிவு எடுக்கிறாங்களா? இல்ல. நாடாளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் எடுத்த முடிவுகளை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய இடங்களே இவை. ஆகவே இவற்றிற்கான தேர்தல் அரசியல் கட்சிகளுடைய தலையீடு, குறுக்கீடு, சின்ன ஒதுக்கீடு இல்லாமல் நடத்தப்பட வேண்டும். ஒரு சிற்றூராட்சி வார்டு உறுப்பினர் பொறுப்பு முதல் மாநகராட்சி மேயர் பதவி வரை சுயேட்சை சின்னங்களை கொண்டே நடத்தப்பட வேண்டும். ஏன்னா கொள்கை முடிவு எடுக்கிறது இல்லை. ஆகவே அரசியலுடைய தலையீடு, குறுக்கீடு இருக்கக்கூடாது, கட்சிகளுடைய தலையீடு கூடாது, சின்ன ஒதுக்கீடு இருக்கக்கூடாது. இவைகள்ல உள்ளாட்சிகள்ல ஏன் நேரடி மக்களாட்சி கொண்டு வரல? ஒரு பெரிய அலகா இருந்ததுன்னா, யூனிட்டா இருந்ததுன்னா அது மறைமுக மக்களாட்சி, இன்டைரக்ட் டெமோக்ரஸி. இது சின்ன அலகு, ஸ்மால் யூனிட்ஸ், ஏன் நேரடி மக்களாட்சி கொண்டு வரல? ஆரம்பத்துல நேரடி மக்களாட்சி தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ கிரேக்க நாட்டுல ஏத்தன்ஸ், ஸ்பார்டா போன்ற நகர அரசுகள்லாம் நேரடி மக்களாட்சி தான். Right initiative, right to referendum, right to ரீகால்னு சொல்லுவாங்க. மக்கள் துவக்கம், மக்கள் இயக்கம், மக்கள் மீட்புரிமை.
ஏன் அதை வந்து இதுல வந்து அறிமுகப்படுத்த? இப்படி பல திருத்தங்களை கொண்டு வந்திருந்தா உள்ளாட்சி நல்லாட்சியா இருக்குமே. ஏன் உள்ளாட்சி ஒட்டுமொத்தமா சேர்ச்சிட்டீங்க? அந்த மூன்றடுக்கு முறை என்ன எங்க போச்சு? ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம பண்ணிட்டீங்களே. ஒரு கசாப்பு கடையில் ஆட்டை அடிச்சு கூறு போடுவாங்க, இது குடல் கறி, இது ரத்தம், இது வந்து தலைக்கறி, இது வந்து சதக்கறி, இது எலும்பு கறின்னு. அந்த மாதிரி சிற்றூராட்சி தனி, பேரூராட்சி தனி, ஊராட்சி ஒன்றியம் தனி, ஐயாயிரம் ஓட்டுக்கு ஊராட்சி ஒன்றியம், ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மாவட்ட நிர்வாகம். அந்த மாவட்ட நிர்வாகத்திலே ஊராட்சி ஒன்றியத்திலே பேரூராட்சிகளுக்கு இடம் கிடையாது, நகராட்சிகளுக்கு இடம் கிடையாது, மாநகராட்சிகளுக்கு இடம் கிடையாது. மாவட்ட அளவுல இவங்களுடைய பிரதிநிதித்துவமே இல்லை. அதாவது மாவட்ட ஊராட்சிங்கிறது அது சிற்றூராட்சி மட்டும்தான். ஏன் அதுல நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி இருக்கக்கூடாதா? இப்படி சிதைச்சு வச்சுட்டீங்களே, ஒட்டு மொத்தமா சிதைச்சு அழிச்சிட்டீங்களே, அழிவினுடைய விளிம்பில் கொண்டு நிறுத்திட்டீங்களே உள்ளாட்சி அரசாங்கங்களே. உங்களுக்கு எதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம்? தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் எதுக்கு? கலைச்சிருங்க, அதை கலைச்சிருங்க. ஒன்னா ஒழுங்கா தேர்தல் நடத்துங்க. இந்த தேர்தல் நடத்த முடியலன்னா நீங்க ஆட்சியிலிருந்து இறங்கும் கீழே. எதுக்கு தனி அதிகாரி போடுறீங்க? அப்படின்னா ஜனநாயகத்தினுடைய குரல் வலை நீங்க நசுக்கிறீங்க. ஜனநாயகத்தினுடைய அடித்தளம் பயிற்சிக்களம் தான் உள்ளாட்சி அமைப்புகள். நாடாளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் எடுத்த முடிவுகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடங்களே இவை. இந்த அடித்தளம்ங்கிறது, அஸ்திவாரம்ங்கிறது வலுவா இருக்கணும். அப்பதான் சட்டப்பேரவை பாராளுமன்றம் நிலைச்சு நிற்கும். அஸ்திவாரம் கெட்டு போச்சுன்னா எல்லாம் போயிடும். ஆக அஸ்திவாரத்திலேயே கை வச்சுட்டீங்களே, உங்களுக்கு எதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம்? ஆக மக்கள் வந்து செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள் என்பதற்கு இந்த தனி அதிகார நியமனம் இருக்கே, அது ஏற்ற சிறந்த எடுத்துக்காட்டு. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு என்ன பதில் சொல்றாங்க? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மக்கள் தகுந்த பாடம் போட்ட வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்களிப்பது அதுக்கு தீர்வு. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம், வள்ளுவருக்கு சிலை குமரியில அது விழா நடத்திட்டு இருக்கு இப்போ. இப்போ தமிழ்நாடு அரசு கடை எவ்வளவு இருக்கு? ஒன்பது லட்சம் கோடி இருக்கு. ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கடை. ஒவ்வொரு தலையில ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல கடை, உங்க தலையில ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல கடை. இப்படி கடன் சுமத்தி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு துறையும் அரசு துறையும் கடன் பட்டு இருக்கு. ஆனா வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? கடனை வாங்கன்னு சொல்லியிருக்காரா? குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்றுண்டாக செய்வான் வினை. ஒரு இடத்துல யானை போர் நடந்ததுன்னா பக்கத்துல ஒரு சின்ன குன்று இருந்து குன்று மேல ஏறி நின்று பார்த்தா அந்த யானை போரை தெளிவா பார்க்கலாம். எப்படி யானை வருது, வீரர்கள் எப்படி வீழ்த்துது, வீரர்கள் வேல்குண்டு எப்படி தாக்கி யானைகளை வீழ்த்துறாங்க, இதையெல்லாம் தெளிவா பார்க்கணும்னா பக்கத்துல ஒரு குன்று இருந்து குன்று மேல ஏறி நின்று பார்த்தா தெளிவா இருக்கும். அந்த மாதிரி கையில காசு பணம் இருக்கும்போது, உபரியா இருக்கும்போது நீங்க வந்து இதையெல்லாம் கொடுக்கலாம். இல்ல உபரியா இல்லாத இருக்கும்போது இப்படி கடனை வாங்கிட்டு செய்யறதுங்கிறது உண்மையிலேயே தமிழ்நாட்டை நீங்கள் ஒரு கடனாளி மாநிலமாக ஆக்கி இருக்கின்றீர்கள். இன்னைக்கு வந்து இந்திய அளவுல கடன்பட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியல்ல முதல்ல இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு. ஆக வள்ளுவருக்கு உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. அப்புறம் எதுக்கு குளத்தை நிறைவு கோட்டம் கட்டினீங்க? எதுக்கு ஒவ்வொரு பேருந்துலயும் வள்ளுவருடைய படம் குறள்? எதுக்கு குமரியில கொண்டாட்டம்? இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் என்ன பதில்? எங்கே பதில்? இப்போ பொங்கல் வருது, தை மாசம் பொங்கல். அந்த பொங்கல் தொகுப்பு வந்து அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. நடப்பு ஆண்டுல பொங்கல் தொகுப்புக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு கொடுக்குறாங்க. எதிர்கட்சிகள்ல என்ன கேக்குறாங்கன்னா, இதை மட்டும் கொடுக்குறீங்க, மற்ற பண்டங்கள் எல்லாம் எங்க? பொங்க வைக்கிறதுக்கு சட்டியிலிருந்து எல்லாம் கொடுக்கணுமில்ல, அடுத்து ஒரு தொகை கொடுக்கணுமில்ல, ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணுமில்ல ஒரு குடும்பத்துக்கு ஒரு பங்கீட்டு அட்டை அடிப்படையில, ஏன் அதையெல்லாம் கொடுக்கலன்னு தான் கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன் நீ கொடுக்குற அப்படின்னு கேட்கவே இல்லை. இவ்வளவு கடன்பட்டு இருக்கு தமிழ்நாடு, இந்த சூழ்நிலையில பொங்கல் தொகுப்பு ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்ட அரசியல் கட்சிகளும் கிடையாது, ஏன் விவசாய சங்கங்களுமே இல்லை. எதுக்காக நீங்க வந்து பொங்கல் தொகுப்பு கொடுக்குறீங்க? அறுவடை திருநாள் பொங்கல் திருநாள்னு என்ன? விளைவித்த விவசாயி விளைந்ததை அறுவடை செய்து பொங்கலிட்டு விருந்து படைப்பதுதான் பொங்கல் திருநாள், அறுவடை திருநாள். ஆனா இன்னைக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? அதனால நீங்க அதனுடைய நோக்கத்தையே, அந்த விருந்தோம்பல் பண்பையே நீங்க இழிவுபடுத்துறீங்க. சுதந்திரம் வாங்கி எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. இன்னும் பொங்கல் வைக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு கையேந்தி தான் பொங்கல் வைக்கணும்னா இதை விட கேவலம் வேற ஏதாச்சும் உண்டா? இல்ல அரச காலத்துல இந்த மாதிரி பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்களா? இல்ல ஆங்கிலேயர் காலத்துல கொடுத்தாங்களா? அதுக்கு பின்னாடி அமைந்த காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்தாங்களா? இல்லையே. நீங்க இப்படி தேவையற்ற இலவசங்களை பொங்கல் தொகுப்பு எல்லாம் கொடுக்குறீங்க. ஆஹ் இது என்ன விவசாயிகளை இழிவுபடுத்தக்கூடிய செயல் இல்லையா? இன்னைக்கு விவசாய குடும்பங்கள் எல்லாம் வந்து கையேந்தி தான் பொங்க வைக்கணுமா? ஒரு உழவனை பத்தி வள்ளுவர் சொல்லும் போது பதிவு பண்றாரு வள்ளுவர், இரவார் இறப்பார் கொன்று ஈவர் தரவாது கை செய்தோன் மாலையவர். உழவு தொழில் செய்து வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உழவர்கள் யாரிடமும் யாசிக்க மாட்டார்கள், கையேந்த மாட்டார்கள், பிச்சை எடுக்க மாட்டார்கள். தன்னிடம் உதவி கேட்டு வருவோருக்கு இல்லை என்று ஒழிக்காமல் மறைக்காமல் கொடுக்கக்கூடியவர்கள், உதவக்கூடியவர்கள் உழவர்கள். அவர்களுடைய கைகள்ல திட்டமிட்டு இப்படி பொங்கல் தொகுப்பு போன்றவற்றை திணிப்பது என்பது அந்த விவசாயத்தையும் விவசாய தொழிலையும் விவசாயிகளையும் விருந்தோம்பல் பண்பையும் இழிவுபடுத்தக்கூடிய, கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு செயல். இது தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் அரசால் விடுக்கும் சவாலே ஆகும். தென்னீர் அடுபுற்கையாயினும் பால் தந்தலில் முன்னளில் பூங்கினியது இல். நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தெளிந்த நீராகாரமாக இருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பால் வந்திருந்தால் அதற்கு நிகர் தேவாமிர்தமே கிடையாது. இது வள்ளுவருடைய வாக்கு.
வள்ளுவருக்கு கொண்டாட்டம் குமரி முனையில. ஆனா இங்க தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துறாங்க. விருந்தையே இழிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலை. இன்னைக்கு மக்களுடைய மனம் எப்படி மாறி இருக்குன்னா, அந்த இடத்துல இலவசமா விஷம் விநியோகிச்சுட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டா மக்களாகிய நாங்கள், ஜனநாயக நாட்டின் எஜமானர்களாகிய வாக்காளர்களாகிய நாங்கள் வரிசையில் நின்று வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிருவோம். அந்த அளவுக்கு மூளைச்சலவை நடந்தது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் போட்டி போட்டுக்கிட்டு இந்த செயல்ல களமிறங்கி இருக்காங்க. ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துவது கூடிக்கொண்டே செல்கின்றது. இது குடிமக்களுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் விடுக்கக்கூடிய சவாலே ஆகும். இதே நிலைமை நீடித்தால் இந்த நாடு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க அடியெடுத்து வைக்காது, மாறாக வீழ்ச்சிதான்.
நிச்சயமாங்க. அஹ் பல்வேறு கருத்துக்களை கேள்விகளாக முன்வைத்திருக்கிறீங்க. ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறீங்க. நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.